ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதங்கள் 9 முதல் 24 வரை. தஸ்யாசன் சர்வதோ யானைர் யூதானாம் பதயோ அசுராக நமுச்சிஹி சம்பரோ பானோ விப்ரசித்திரயோமுக. பதம் 20. த்விமூர்தா காலநாபோத பிரஹேதிர் ஹேதிர் இல்வலக சகுனிர் பூதசந்தாபோ வஜ்ரதம்ஷ்ட்ரோ விரோச்சனக. பதம் 21. ஹயக்ரீவக சங்குச்சிராக கபிலோ மேகதுந்துபிஹி தாரகச்சக்ரத்ருக் சும்போ நிசும்போ ஜம்ப உத்கலக. பதம் 22. அரிஷ்டோ அரிஷ்டநேமிश्च மயश्च திரிபுராதிப அன்யே பௌலோமகாலேயா நிவாத கவச ஆதயக. பதம் 23. அலப்த பாகாக சோமஸ்ய கேவலம் கிளேஷபாகினக சர்வ ஏதே ரணமுகே பகூசோ நிர்ஜித அமராக. பதம் 24. சிம்ஹநாதான் விமுச்சந்தக சங்கான் தத்மு மகாரவான் திருஷ்ட்வா சபத்னான் உத்சிக்தான் பலபித் குபிதோ பிருஷம். டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜனை எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்தவாறு அசுரர்களின் சேனாதிபதிகளும் படைத்தலைவர்களும் முறையே அவரவர் ரதங்களில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கிடையில் பின்வரும் பெரும் அசுரர்கள் இருந்தார்கள். நமுச்சி, சம்பரன், பானன், விப்ரசித்தி, அயோமுகன், த்விமூர்தன், காலநாபன், பிரஹேதி, ஹேதி, இல்வலன், சகுனி, பூதசந்தாபன், வஜ்ரதம்ஷ்ட்ரன், விரோச்சனன், ஹயக்ரீவன், சங்குச்சிரன், கபிலன், மேகதுந்துபி, தாரகன், சக்கரதிருக், சும்பன், நிசும்பன், ஜம்பன், உத்கலன், அரிஷ்டன், அரிஷ்டநேமி, திரிபுராதிபன், மயன், பௌலோமன் மகன்கள், காலேயர்கள் மற்றும் நிவாத கவசன்.
இவர்கள் எல்லோரும் இருந்தார்கள். இந்த அசுரர்கள் அனைவருமே தங்களுக்கு சேர வேண்டிய அமிர்தத்தை பறிகொடுத்து பாற்கடலை கடையும் உழைப்பில் மட்டும் பங்கு கொண்டவர்கள். இப்போது அவர்கள் தேவர்களை எதிர்த்து போரிட்டனர். மேலும் அவர்களது படைகளை உற்சாகப்படுத்துவதற்காக அவர்கள் சிங்கங்களின் கர்ஜனையை போன்ற பெரும் ஓசையை எழுப்பி சங்குகளை உரத்த சப்தத்துடன் ஊதினார்கள். தமது கொடிய எதிரிகளின் இந்த நிலையை கண்ட பலபித் என்ற தேவேந்திரன் மிகவும் கோபமடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவ அசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதங்கள் 19 முதல் 24 வரை உள்ள ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.